Welcome to Thambu's Kitchen.
Hi, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து சாட்டர்டே அன்னைக்கு வெளியில் போயிருந்தோம். சண்டே தான் வந்து மார்கழி பிறக்குது. ஆனால் சாட்டர்டே வெளில போயிருந்தப்பயே அவ்வளோ பனி, அவ்வளோ குளிர். இப்போ நாங்கள் போயிட்டுருக்கிற இந்த நேரம் பார்த்திங்கன்னா ஒரு டென் தேர்ட்டி ஆகுது. இந்த டென் தேர்ட்டிக்கே வந்து அப்படியே வெதர் சில்லுன்னு இருந்துச்சு. இது சண்டே மார்னிங். சண்டே மார்னிங் வந்து மார்கழி ஒன்று கோயிலில் வந்து ரொம்ப விசேஷமாக பூஜையெல்லாம் நடந்துச்சு. அதனால் கோயிலுக்கு வந்திருக்கிறேன். உங்கள் கூடயும் அதை ஷேர் பண்ணுவோம், கோயிலில் உங்களுக்கும் காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். இது ஃபஸ்ட்டு பிள்ளையார் கோயிலுக்கு வந்தோம். இன்றைக்கி வந்து பிள்ளையார் கோயிலில் மார்கழி ஒன்று, அதாவது மாதத்தோட தமிழ் மாதத்தோட முதல் நாள் வந்து ஐயப்பனை வெளியில் எடுத்து வச்சு பூஜை பண்ணுவாங்க. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி பிள்ளையாருக்கு ஃபஸ்ட்டு அபிஷேகம் முடிஞ்சு அவருக்கு அலங்காரம் முடிஞ்சிருச்சு. ஐயப்பனுக்கும் அலங்க அபிஷேகம் முடிஞ்சு இப்போ அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ரொம்ப அழகாக பண்ணுவார். ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு மாதிரி இவர் அலங்காரம் பண்ணுறது ரொம்ப நல்லா இருக்கும். அந்த கண், வாய் இதெல்லாமே வந்து ஹைலைட் பண்ணி அழகாக வரைஞ்சி அப்படி விடுறதுனால பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். பார்க்குறதே பளிச்சுன்னு இருக்கும். இந்த ஐயப்பன் பார்த்திங்கன்னா அப்படியே ரொம்ப குழந்தையா சிரித்த முகமாக ரொம்ப அழகாக இருப்பார். அவருக்கு பூஜையெல்லாம் முடிஞ்சிருச்சு. அலங்காரம் பண்ணி முடிச்சு பூஜை முடிஞ்சு இங்கே முடிஞ்ச பிறகு அடுத்து மாரியம்மன் கோயிலில் செய்வாங்க. எப்படி இருக்கிறார் பாருங்க ஐயப்பன், பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கார்ல. அடுத்தது மாரியம்மன் கோயில். எதுக்கு எதுக்கு தானே கோயில், என்னோடய வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அங்கே மாரியம்மனுக்கு அடுத்தது அபிஷேகம் பண்ணாங்க. இந்த மார்கழி மாதம் முழுசுமே ஒவ்வொரு நாள் ஒவ்வொருத்தருக்கு கொடுப்பாங்க அபிஷேகத்துக்கு, அபிஷேகம் பண்ணுவாங்க. ரொம்ப ஃபஸ்ட்டு டேவே போய் அதெல்லாம் போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தது எனக்கு அவ்வளோ மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சு. அதனால் நிச்சயம் இதை உங்கள் கூட ஷேர் பண்ணணுன்னு தான் அந்த அபிஷேகத்தையும் அப்படியே வீடியோ எடுத்து உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த கோயில் பார்த்திங்கன்னா அந்த கீழே இருக்கிறது வந்து மா சுயம்புவாக வந்த மாரியம்மனும். அந்த இது வந்தது எப்போன்னு கூட சொல்ல தெரில, அவ்வளோ வருஷம் முன்னாடி அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருத்தர் வந்து ரொம்ப ஏஜ்டானவர், அவர் சொன்னார், எங்கள் அப்பாவுக்கே தெரில அந்த அளவுக்கு இது ரொம்ப பழமையானது. அப்போ கோயில்லாம் இல்லை, அம்மா அந்த மாதிரி ஒரு பள்ளத்தில் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் கோயிலெலாம் கட்டி அதுக்கப்புறம் கொண்டு வந்தது தான் இந்த இது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பிள்ளையார் கோயில் பார்த்திங்கன்னா கரெக்டாக நூறு வருஷம் ஆகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் கட்டியிருக்கிறாங்க பிள்ளையார் கோயில். இப்போ வந்து கரெக்டாக நூறு வருஷம் ஆயிடுச்சு அந்த கோயில். இந்த ஊரில் பார்த்திங்கன்னா நிறைய பழமையான கோயில்லாம் இருக்குது. சிவன் கோயில் கேட்டிங்கன்னா அது ஆயிரத்தி இரநூறு வருஷம்னு சொல்கிறாங்க. பெருமாள் கோயில் அதே போல் ஆயிரம் வருஷத்துக்கு மேலேங்கிறாங்க. எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. இங்கே எவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருக்காரு பாருங்களேன் சாமிக்கு. அவர் செய்கிறது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால தான் அதையும் சேர்த்து வீடியோ எடுத்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த மார்கழி மாதம் முழுசுமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் அபிஷேகம் பண்ணி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரம் பண்ணுவார். என்னால் வந்து என்றைக்கெல்லாம் எடுக்க முடியுதோ உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சத்து மாவுக்காக ஒரு இருபத்தி ரெண்டு பொருள் வறுத்து ஆற வச்சுருக்கிறேன். இதை வந்து தனியாக ஒரு வீடியோவாக போடுறேன். ஏன்னா இதில் என்னென்ன சேர்த்தேன், ஒவ்வொன்றும் எப்படி வறுக்கணும் அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் சொல்லணுன்னா தனியாக போட்டால் தான் சரியாக இருக்கும். அதனால் தனியாக போடுறேன். தேங்காய் எண்ணெய் பாக்கெட்லேருந்து எண்ணெய் எடுத்தால் குளிருக்கு நல்லா உறைஞ்சி போயிருக்குது. கெட்டியாக நெய் மாரி ஆயிடுச்சு. அதில் கொஞ்சம் சொட்டிக்கிட்டு இருக்குதேன்னு வச்சா திரும்ப போய் அந்த அந்த எண்ணெயிலேயே அது டிப் ஆகிட்டு இருந்துச்சு. தம்பு வந்து பார்த்தவன் என்ன பண்ணாங்க, கொண்டாங்க அப்படின்னு வாங்கி அதை தூக்கி அலமாரியில் கைப்பிடி இருந்துச்சா அதில் ஒரு கிளிப்பை மாட்டி தொங்க விட்டுட்டான். தொங்க விட்டு கீழே அந்த கிண்ணத்தை வச்சுட்டு போயிட்டான். அதனால அது அப்படியே சொட்டிக்கிட்டே இருந்துச்சு. முடக்கத்தான் கீரை, இதை வந்து கீரையில் இருக்கிற அந்த இலையை மட்டும் நான் எடுத்துக்கிறேன். இந்த காய் வச்சு விளையாடுறதெல்லாம் போன வீடியோலேயே நான் உங்கள்கிட்ட காமிச்சிட்டேன். அந்த கீரை க ஒரு கட்டுக்கு வந்து நான் இந்த படியால் ஒரு படி அளவு இட்லி அரிசி எடுத்துருக்கிறேன். இதுக்கு ஒரு கால் பங்குக்கு கொஞ்சம் கம்மியாக உளுந்து எடுத்துருக்கிறேன். இது எல்லாத்தையும் ஒன்றாவே ஊற வச்சு நான் அரைக்க போகிறேன். இது கூட வந்து ஒரு ஸ்பூன் வெந்தயமும் சேர்த்துக்கிறேன். அளவு கம்மியாக இருக்கிறப்ப நான் சேர்த்து ஒன்றாவே அரைச்சிருவேன். அதனால் ஒன்றா ஊற வச்சிட்டேன். கீரையை தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அரிசி ஊறின பிறகு இதை நம்ம செஞ்சுக்கலாம். எனக்கு நல்லா அலசி எடுத்த பிறகு பார்த்திங்கன்னா நல்லா புழிஞ்சு எடுத்தால் எனக்கு வந்து நல்லா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு தாராளமாக வந்து கீரை கிடச்சிது. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் தேவைன்னா தண்ணியும் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடணும். நைஸாக அரைச்சி எடுத்த பிறகு இந்த மாதிரி ஜெல்லி மாரி தான் இருக்கும். இந்த வெண்டைக்காயெலாம் கட் பண்ணி தண்ணியில் போட்டோம்னா ஒரு மாதிரி ஜெல்லி மாரி வரும் பாருங்க, அது மாதிரி தான் இருக்கும் இந்த கீரை. போடையிலேயே உங்களுக்கு தெரியும் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. கரண்டியால் எடுத்திங்கன்னா கூட இப்படி வழுக்கிட்டு போய் விழும். நல்லா இந்த அளவுக்கு எனக்கு அரைச்சி எடுத்த பிறகு கிடச்சிருக்குது கீரை. இந்த கீரைக்கு நான் வந்து ஒரு படி அரிசி எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. இப்போ ஊறினா அரிசி உளுந்து வந்து நான் மிக்சியில் போட்டு ரெண்டு தடவையாக அரைச்சிக்க போகிறேன். அளவு வந்து ஒரே தடவையாக போட்டு அரைச்சா சரியாக வராதுங்கிறனால ரெண்டு தடவையாக போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி அரைச்சி எடுக்கலைன்னாலும் இட்லி மாவு வச்சுருந்தீங்கன்னா அதில் அந்த கீரையை அரைச்சிட்டு அதை வந்து அந்த இட்லி மாவில் சேர்த்துட்டு நீங்கள் தோசையாக கூட ஊற்றி எடுத்துக்கலாம். அப்படி கூட நீங்கள் செய்யலாம். இல்லைன்னா இந்த மாதிரி தனியாக ஊற வச்சு அரைச்சி உப்பு போட்டு நல்லா கரைச்சிட்டு நீங்கள் புளிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செய்யலாம். நான் இப்போ இதை வந்து காலையில் அரைச்சிருக்கிறேன். நைட்டுக்கு தான் ஊற்ற போகிறேன் இந்த தோசையை. ஊற்ற போகிறதுக்கு முன்னாடி இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குவேன். இப்போ வந்து இந்த அளவு கெட்டியாக இருக்குது இல்லையா, ஊற்றுறப்ப தண்ணி சேர்த்துக்குவேன். இது நல்லா மெல்லிசாக ஊற்ற வரும் தண்ணி சேர்த்து ஊற்றுறப்ப. இப்போ பாருங்கள், மாவு வந்து எந்த அளவுக்கு தண்ணியாக கரைச்சிருக்கிறேன்னு உங்களுக்கு தெரியுதா பார்க்குறதுக்கு. இந்த அளவுக்கு நான் தண்ணியாக கரைச்சிட்டேன். மாவு நல்லா புளிச்சும் வந்துருச்சு. இப்போ இதை தோசை ஊற்றி காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. நல்லா ஒரு க்ரீன் கலரில் அந்த பசங்களுக்கெலாம் பார்த்தோன்னே அப்படியே அட்ராக்ட் பண்ணுவோம் அவங்கள, அந்த மாதிரி வரும் மாவு. ஊற்றுறதுக்கும் நல்லா மெல்லிசாக ஊற்ற வரும் உங்களுக்கு. நடுவில் வந்து மாவு கொஞ்சம் இல்லாத மாதிரி தெரியுதுல்ல உங்களுக்கு, ஆனால் அந்த இடம் கூட பார்த்திங்கன்னா நல்லா ரோஸ்ட்டாக வரும் உங்களுக்கு. இதில் வந்து எண்ணெய் வந்து ரொம்ப தேவைப்படாது இதுக்கு. நீங்கள் லைட்டாகவே எண்ணெய் ஊற்றினா போதும். நீங்கள் அப்படியும் கொஞ்சம் நல்லா தாராளமாக எண்ணெய் ஊற்றி சாப்பிட்ணுன்னு நினச்சி ஊற்றுனீங்கன்னா கூட அந்த எண்ணெய் அது ரொம்ப எடுத்துக்காது.
கையில் தான் உங்களுக்கு ஒட்டுமே தவிர எண்ணெய் வந்து தோசை அவ்வளோவா எடுத்துக்காது. ஆனால் லைட்டாக நீங்கள் எண்ணெய் விட்டு சுட்டாலே போதும். இதையே வந்து நல்லா கனமாகவும் ஊற்றிக்கலாம். கனமாக ஊற்றி சாஃப்டாகவும் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். ரெண்டு விதமாகவும் இது ஊற்ற வரும். எவ்வளோ கிறிஸ்பாக இருக்குது பாருங்கள். அந்த இது அந்த ரோஸ்ட் ஆகி அந்த இடமெல்லாம் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இதுக்கு நல்லா காரசாரமாக ஒரு சட்னி ஒன்று வச்சுக்கிட்டு நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச சட்னி ஏதாவது ஒன்று வச்சுக்கிட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது வந்து பசங்கள்லாம் வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. அந்த கீரையோட இதெல்லாம் அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கும் ரொம்ப நல்ல விஷயம். இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களுக்கு காமிச்ச இந்த தோசை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதே போல் கோயிலில் நான் காமிச்ச பூஜைகளும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. என் வீடியோவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும். அதையும் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு வரும். இந்த அருமையான தோசை ரெசிபியோடு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends.